வணக்கம், welcome you all. இன்றைக்கி நம்ம HONEY MATHS சேனலில் பார்க்க போகிறது MULTIPLICATION TABLE TRICKS. வாய்ப்பாடுன்றது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குங்க. சின்னதாக ஒரு கணக்கு போடவே எக்ஸாம்ஸில் நமக்கு டேபிள்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆனால் எல்லா டேபிள்ஸுமே நம்மளால் ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. அதுக்கு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் லாஜிக்ஸ் இருக்குங்க. அது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப ஈஸியாக எந்த டேபிள்ஸையும் மனப்பாடம் செய்யாமல் சூப்பராக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். வாங்க வீடியோவில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இது போல் மேக்ஸ் லேர்னிங் எக்ஸாம்ஸ்க்கு ஷார்ட்கட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. உங்களோட டவுட்ஸ், உங்களோட கொஷின்ஸ் எல்லாமே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வாய்ப்பாடு. இது வந்து டேபிள் 1. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஈஸியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல இதுக்கு ஒன்றாம் வாய்ப்பாடுக்கு 10 பாக்ஸஸ் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதோட கான்செப்ட் என்னென்னா, ஒன்றை எந்த எண்ணால் பெருக்கினாலும் அதே எண் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றை எந்த நம்பரால் பெருக்கினாலும் நம்மளுக்கு அதே நம்பர்ஸ் தான் கிடைக்க போகுது. ஸோ இது வந்து பெரிய சேலஞ்சிங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. இப்போ அடுத்த வாய்ப்பாடு பார்க்கலாம். டேபிள் 2. ரெண்டாம் வாய்ப்பாடு ரொம்ப அழகானதுங்க. இந்த வாய்ப்பாடை புரிஞ்சுக்கிற மாதிரி ஈஸியாக ஒரு ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தரேன். முதல்ல இந்த மாதிரி பாக்ஸஸ் போட்டுக்கணும். அதாவது 5 காலம்ஸ் 2 ரோஸ் வர மாதிரி பாக்ஸஸ் வந்து போட்டுக்கணும். இதில் 2 டேபிளில் ஸ்டார்ட் ஆகிறதுனால 2, 4, 6, 8 அப்படின்னு ஒரு ஒரு நம்பராக ஸ்கிப் பண்ணி தான் எழுத போகிறோம். அதாவது இப்படி 2, 4, 6, 8, 10க்கு பதிலாக 0. ரெண்டாவது வர பாக்ஸஸ்லையும் அப்படியே இதை ரிப்பீட் பண்ணி நம்ம எழுதிக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது. இதை நம்ம 2 டிஜிட்டாக மாற்ற போகிறோம். அதனால் இதுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாத்துக்கும் ஜீரோஸ் போடலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஜீரோஸ் போட்டு நம்ம எழுதலாம். 2க்கு 0, 4க்கு 0, 6க்கு 0, 8க்கு 0. ஆல்ரெடி இங்கே 0 தான் வந்திருக்கு. இதுக்கு நம்ம திரும்பவும் 0 போட்டால் சரியாக இருக்காது. ஸோ ஜீரோஸ் வந்தால் நம்ம முன்னாடி போட்டிருக்க வேல்யூவுக்கு நெக்ஸ்ட்டு வேல்யூவை நம்ம போடணும். அப்போ தான் அதோட வேல்யூ குறையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே 0 போட்டிருக்காங்க. அதனால் இங்கே வந்து இந்த 0க்கு நம்ம 1 போடுறோம். இப்போ இந்த 1 எடுத்து அடுத்ததுக்கெல்லாம் கண்டினியூஷன் பண்ணலாம். 1 1 1 1. இங்கே மறுபடியும் 0 வருது. இந்த இடத்துல நம்ம 1 போட்டால் வேல்யூ குறைஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம இங்கே 1க்கு நெக்ஸ்ட்டு நம்பர் 2 போட்டுக்கலாம். இப்போ இதை பார்க்கலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20. 2 டேபிள்ஸ் வந்துருச்சு. வாங்க தேர்ட் டேபிளை பார்க்கலாம்.
தேர்ட் டேபிளும் ரொம்ப ஈஸி தாங்க. அதுக்கு இந்த மாதிரி 3 into 3, அதாவது 3 ரோஸ் அண்ட் 3 காலம்ஸ் வர மாதிரி பாக்ஸஸ் போட்டுக்கலாம். இதில் 9 கட்டங்கள் வரும். இதில் 1 2 3லேருந்து 9 நம்பர்ஸ் நம்ம எழுத போகிறோம். அதை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9. கடைசியாக பூஜ்ஜியத்தை இங்கே நம்ம போட்டுக்கலாம். இப்போது இது சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது. இதை வந்து நம்ம டபுள் டிஜிட்டாக ஆக்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க. அதாவது எப்படின்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு ரோக்கு ஜீரோஸ் போட்டுக்கலாம், செகண்ட் ரோஸ்க்கு 1 1 1 1 போட்டுக்கலாம், தேர்ட் ரோஸ்க்கு 2 போட்டுக்கலாம், லாஸ்ட்டாக இருக்க 0க்கு 3 போட்டுக்கலாம். இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாம் பார்க்கலாம். 3 6 9 12 15 18 21 24 27 and 30. Third table ஃபார்முக்கு வந்துடுச்சு. இந்த டேபிள் ஈஸியாக இருந்ததுங்களா? இப்போ நம்ம 3 டேபிளும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம ஃபோர்த் டேபிள் பார்க்கலாம். ஃபோர்த்து டேபிளுக்கு இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். அதாவது இது வந்து எம் கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைனா வந்து மவுண்டைன் கான்செப்ட்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து நம்ம 2 எம்மை வந்து மேலும் கீழும் வரைஞ்சிக்கலாம். இந்த எம்மோட கார்னர்ஸ் இல்லை எட்ஜஸில் 2 டேபிள்ஸ் மாதிரி எழுதிக்கலாம். அதாவது ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கிப் பண்ணி 2 4 6 8 0. அதே தான் இந்த செகண்ட் எம்முக்கும் நம்ம எழுத போகிறோம். 2 4 6 8 0. இப்போ அடுத்ததாக இதை நம்ம டபுள் பண்ணலாம். இதை வந்து 4 ரோவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரோக்கு வழக்கம் போல் நம்ம ஜீரோஸ் போடலாம், 0 0. செகண்ட் ரோக்கு 1 ஸ்டார்ட் பண்ணலாம், 1 1. இந்த இடத்துல ஆல்ரெடி நம்மளுக்கு ஜீரோஸ் வந்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா 1க்கு நெக்ஸ்ட் வேல்யூ 2 போட்டுக்கலாம். இந்த 2ஓட கண்டினியூஷனை எடுத்து இங்கே எழுதிக்கலாம், 2 2. லாஸ்ட்டு ரோக்கு 3 போட்டுக்கலாம். இங்கே 3, இங்கே 3. ஆல்ரெடி இங்கே ஒரு 0 வந்ததுனால 3க்கு நெக்ஸ்ட் வேல்யூ 4 போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம் வாங்க. 4 8 12 16 20 24 28 32 36 40. ஃபோர்த்து டேபிள் வந்துருச்சு. இப்போது ஃபிஃப்த்து டேபிள் பார்க்கலாம். இது ஆல்ரெடி ஒரு சிம்பிளான டேபிள், பட் ஒரு சின்னதாக ஒரு ட்ரிக் சொல்கிறேன், இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ ஃபிஃப்த்து டேபிளுக்கு 2 டேபிள்ஸ்க்கு போட்ட மாதிரியே 5 காலம்ஸ் 2 ரோஸ் வர மாதிரி நம்ம பாக்ஸ் ஒன்று போட்டுக்கலாம். இது ஃபிஃப்த்து டேபிள்னால 5 0 5 0 ஆல்டர்னேட் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து சிங்கிள் டிஜிட்டாக இருக்கிறத நம்ம டபுள் டிஜிட்டாக மாற்ற போகிறோம். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம 0 போடலாம். நெக்ஸ்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு 0 இருக்குது. ஸோ இந்த இடத்துல 0ஓட நெக்ஸ்ட் நம்பர் 1 வரும், இங்கேயும் 1 வரும். அடுத்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 0 இருக்குது. ஸோ 1க்கு நெக்ஸ்ட் நம்பர் 2, இங்கேயும் 2 வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 0 இருக்குது. ஸோ 2க்கு நெக்ஸ்ட் நம்பர் 3, இங்கேயும் 3. அடுத்து என்ன வரும் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கேயும் ஒரு 0 இருக்குது. ஸோ 3க்கு நெக்ஸ்ட் நம்பர் 4, இங்கேயும் 4. கடைசியாக ஒரு 0 வந்துருக்குது. அந்த இடத்துக்கு 4க்கு நெக்ஸ்ட் நம்பர் 5.
இந்த வீடியோவில் நம்ம டேபிள் 5 வரைக்கும் பார்த்துருக்கோம். இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோஸில் 20th table வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.